வணக்கம் மக்களே, இன்னைக்கு வீடியோவில் 100 ரூபா ப்ரைஸ்க்குள்ளே இருக்கிற 5 பெஸ்ட்டான ஸ்டாக்ஸை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸ்டாக் த நேமை கேட்டதும் சீக்கிரமாக போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அதுக்கப்புறமேட்டு டிசிஷன்ஸ் எடுங்க. ஃபைனான்ஷியலை பற்றி இங்கே எதுவும் நான் டிஸ்கஸ் பண்ண போகிறதில்ல. ஆல்ரெடி நான் எல்லாத்தையுமே ஸ்டடி பண்ணிட்டு தான் இங்கே வீடியோ நான் மேக் பண்ணுறேன். இங்கே ஃபுல்லாகவே டெக்னிக்கல் அனலைசஸ் மட்டும்தான் பார்க்க முடியும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் டெய்லி வீடியோஸ் கொண்டு வரதுக்கு ரொம்பமா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சீக்கிரமாக இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற ஃபர்ஸ்ட் ஸ்டாக் IDBI bank தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம், 81 ருபீஸ் ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கே ஸ்டாக் இங்கே டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்னை இங்கே கிளியராக பார்த்தா தெரியும். நான் ஃபர்ஸ்ட் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், ஸ்டாக் வந்து இங்கே டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்னில் ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே கரெக்ஷனில் ஒரு நியர் அபவுட் 60% கரெக்ஷனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கேயுமே நல்ல பெஸ்ட்டாகவே இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும், ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. ரெசிஸ்டன்ட் லைனுக்கு அடுத்ததுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும், கண்டினியூவாக க்ரீன் கேண்டலில் ஒரு நல்ல பெஸ்ட்டான இங்கே மூவ்மெண்ட்டுமே இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. அதுவுமே இங்கே ஆல்மோஸ்ட் வந்து சொல்லிச்சுன்னா ஒரு 7லேருந்து 8 கேண்டல் கிட்ட நல்ல க்ரீன் கேண்டலில் ஒரு மூவ்மெண்ட்டுமே இருக்குது. அண்ட் சேம் டைம் இதையுமே நல்லா இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணுங்கள். இங்கேருந்து க்ரீன் கேண்டலில் மூவ்மெண்ட்டில் போனதுக்கு அடுத்தது அகெயின் பாருங்கள், மார்க்கெட்டில் இப்போ கரெக்ஷன் ஆனதால் கண்டினியூவாக இங்கே ரெட் கேண்டலில் இங்கே கீழே வந்துட்டு இருக்கு. அண்ட் இது இன்னொன்று வந்து நல்லா நோட் பண்ணலாம், இப்பயுமே ஒரு நல்ல மேலே ட்ரெண்டில் தான் இங்கே பார்க்க முடியுது. அதனால இப்பயுமே நம்ம இங்கே ரெசிஸ்டன்ட் லைனுக்கு மேலேயே இருக்கும்போது இப்போ பை பண்ணாலும் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் இங்கேயுமே நியர் அபவுட் வந்து ஒரு 75% ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே அதிகமாக இருக்குது. ஏன்னா இன்னொரு விஷயம் நல்லா கவனிங்க, ஸ்டாக் ப்ரைஸுமே இப்பயுமே ஓரளவுக்கு மேலே போய் தான் லைட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால நம்ம இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணனா எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேயுமே பார்க்கும்போது ஒரு 60%க்கான ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே பார்க்க முடியுது. ஸோ ஸ்டாக்கையுமே நம்ம இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து 60% ப்ராஃபிட்டில் நம்ம சேல் பண்ணலாம். டெஃபினட்டாக இந்த IDBI பேங்க்லேயுமே நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு 60% ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. இதே மாதிரியான பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே நீங்களுமே லேர்ன் பண்ணுறதுக்கு கற்றுக்கிறதுக்காக இங்கே கீழே இருக்கிற WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஆல்ரெடி ஜாயின் பண்ணவங்க எல்லாருமே இங்கே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கிளாஸில் ஜாயின் பண்ணால் மார்க்கெட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நீங்களுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். ஸ்டாக்ஸ் எல்லாம் எப்படி செலக்ட் பண்ணுறது, அதுக்கான பெஸ்ட்டான கண்டிஷன் க்ரைட்டீரியா என்ன இருக்குது, ஸ்டாக்கை எப்போ கரெக்டான டைமில் நம்ம பை பண்ணணும், எப்போ கரெக்டான டைமில் நம்ம சேல் பண்ணி பெஸ்ட்டான ப்ராஃபிட் பார்க்கலாம், ஃபண்டமெண்டல்ஸ் ஃபைனான்சியல்ஸ்லாம் எப்படி ரீட் பண்ணுறது, மார்க்கெட் கேபிட்டலைசேஷன்னா என்ன, பிஇ ரேஷியோ எப்படி ஒர்க் ஆகுது, புக் வேல்யூனா என்ன, ஃபேஸ் வேல்யூனா என்ன, கேஷ் ஃப்ளோனா என்ன, நெட் ப்ராஃபிட்னா என்ன, இந்த மாதிரி ஃபைனான்சியல்ஸில் இருக்கிற எல்லா இம்பார்ட்டன்ஸையுமே சொல்லுவேன். சாட் பேட்டர்னில் இருக்கிற டெக்னிக்கல் அனாலிசிஸையுமே ரொம்ப டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ட்ரேடிங்து ஒரு கம்ப்ளீட் செட்டப்பை எப்படி பில்ட் பண்ணுறது அதையுமே சொல்லுவேன். இது எல்லாமே கிளாஸ் ஃபீஸ் வெறும் ஜஸ்ட்டு 2000 அமௌண்ட்டில் மட்டும் நீங்கள் லேர்ன் பண்ணலாம். கிளாஸில் சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள், குயிக்காக லேர்ன் பண்ணுங்கள் அண்ட் ஃபாஸ்ட்டாக மணியை மேக் பண்ணுங்கள். இப்போ திரும்ப டாபிக் போகலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ரெண்டாவது ஸ்டாக் அலம்பிக் லிமிடெட் தான். இந்த ஸ்டாக்துமே இப்போ கரண்ட் ப்ரைஸை பார்த்தா நல்லா கிளியராக பார்க்கலாம். இதுவுமே ஆல்மோஸ்ட் வந்து 83ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்துமே இங்கே நம்ம டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்னை இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இந்த இடத்துல நான் ஃபஸ்ட்டு வந்து இங்கே எடுத்துக்கிறேன். இங்கேயுமே டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்னை பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து இதை எடிட் பண்ணிக்கிறேன். ரிமூவ் பண்ணதுக்கு அடுத்து இந்த ஸ்டாக்குமே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஒரு 40% கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கேயுமே சார்ட் பேட்டர்னில் இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இந்த இடத்துல நல்லா கிளியராக பாருங்கள். இங்கேயுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இந்த இடத்துல பார்க்க முடியுது. அது இங்கேயுமே நல்லா கரெக்டாகவே இங்கே ட்ரா ஆகுது. அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்கலாம். இங்கே ரெசிஸ்டன்ட் லைனுக்கு அடுத்தது இந்த இடத்துல ரொம்ப கவனமாக கேளுங்க. இங்கேயுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு க்ரீன் கேண்டலில் இங்கே பிரேக் அவுட்டுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே தந்திருக்கு. அண்ட் அதுக்கு அடுத்தது ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கேருந்து ஓரளவுக்கு மேலே போயிட்டு அண்ட் இப்பயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். பிரேக் அவுட்டையுமே ரெசிஸ்டன்ட் லைனையுமே பிரேக் பண்ணிட்டு இப்போ கீழே வந்து தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த சார்ட் பேட்டர்னில் இங்கே நல்லா கிளியராக இங்கே பார்த்தா தெரியும், ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து இங்கேருந்து ஃபாலோ த்ரூ போயிட்டு இருக்கு. அதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் இன்னொரு விஷயமும் இங்கே நல்லா கிளியராக கவனிச்சா இங்கே நல்லா பார்க்க முடியும். இப்பயுமே சேட்டில் இங்கேருந்து கீழே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கேருந்து கீழே வந்தாலும் இன்னமுமே இங்கே இருக்கிற சப்போர்ட்டை வந்து இங்கே பிரேக் அவுட் பண்ணலை. அண்ட் அகெயின் வந்து இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயத்தை இங்கே நோட் பண்ணுங்கள். இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கேருந்து லைட்டாக வந்து இங்கே கீழே வந்திருக்கிறது இங்கே பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இங்கேருந்துமே ஒரு கன்சைன்மெண்ட் ஜோனில் திரும்பவுமே மேலே போக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் இப்பயுமே நம்ம இந்த ஸ்டாக்கை வந்து பை பண்ணனா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கேயுமே ஆல்மோஸ்ட் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு கிளியராக 35% ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இன்னொரு விஷயம் இங்கே நல்லா கவனிங்க, இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ரெசிஸ்டன்ட் லைனையுமே இங்கே பிரேக் அவுட் பண்ணிட்டு கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால நம்ம கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த ப்ரைஸ் ரேஞ்சு பை பண்ணனா நியர் அபவுட் வந்து நம்ம டார்கெட்டில் வந்து சேல் பண்ணும்போது இப்பயுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 42%க்கான ப்ராஃபிட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 42% ரிட்டர்ன் கிடைக்கும் போது நம்ம இந்த ஸ்டாக்கையுமே நம்ம சேல் பண்ணலாம். வரப்போகிற அப்கமிங் மந்தில் நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் வந்து பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த ஸ்டாக்லேயுமே இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற மூணாவது ஸ்டாக் பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தா தெரியும். இதுவுமே 100 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளே தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 62ங்கிற இப்போ ப்ரைஸ் ரேஞ்சில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்குமே இங்கே சார்ட் பேட்டர்னை வந்து நம்ம இங்கே கிளியராக பார்க்கலாம். இங்கே பார்த்தா இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். இதுலேயுமே நான் ஆல்ரெடி வந்து இங்கே சார்ட் பேட்டர்னை ட்ரா பண்ணியிருக்கேன். அதனால் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். இங்கேயுமே நான் ரொம்ப சீக்கிரமாகவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பாருங்கள். ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து 35% கரெக்ஷனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தது இங்கே சார்ட் பேட்டர்னுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இங்கேயுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் மூவ்மெண்ட்டுமே இங்கே வந்திருக்கு. மூவ்மெண்ட் வந்துட்டு ஸ்டாக் ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா இப்பயுமே ரெசிஸ்டன்ட் லைனை இங்கே பிரேக் அவுட் பண்ணாமல் அண்ட் மேலே தான் போய் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு ரேலியில் இருக்கிற ஸ்டாக் தான். ஆல்மோஸ்ட் இந்த ஸ்டாக்லேயுமே பார்த்துச்சுன்னா ஒரு 82%க்கான இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து பார்க்க முடியுது. ஏன்னா வந்து ஸ்டாக் வந்து இப்பயுமே கரெக்டாகி இங்கே மேலே வந்து இப்போ போயிடுச்சு. அதனால் இப்போ நம்ம ஒரு கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பை பண்ணால் ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு 41%க்கான ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது 62ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம இந்த ஸ்டாக்கையுமே வாங்கலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 40% வந்து வரும்போது நம்ம சேல் பண்ணலாம். வரப்போகிற அப்கமிங் மந்தில் பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராலேருந்தும் நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே நாலாவது ஸ்டாக் ஜியோ ஃபைனான்சியல் லிமிடெட் தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து 74ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுவுமே அண்டர் 100 ருபீஸ் ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்லையுமே இங்கே சார்ட் பேட்டர்னை இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே சார்ட் பேட்டர்னில் இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து 60% கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சேம் டைம் இந்த ஸ்டாக்லையுமே இங்கே சார்ட் பேட்டர்ன் பாருங்கள், இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா இந்த ஸ்டாக்லேயுமே நல்ல ஒரு பெஸ்ட்டான இங்கே ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குது. ரெசிஸ்டன்ட் லைனையுமே இப்பயுமே பிரேக் அவுட் பண்ணிட்டு மேலே போயிட்டு அண்ட் சேம் டைம் இப்பயுமே பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்கலாம். ரெசிஸ்டன்ட் லைனுக்கு கீழே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா இங்கே வந்து ரெண்டு விதமான டார்கெட் வந்து இங்கே பார்க்க முடியுது. இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் டார்கெட் வந்து நம்ம ஜஸ்ட் வந்து இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து வெறும் ஜஸ்ட் இங்கே ரெசிஸ்டன்ட் லைன் வரைக்குமே நம்மளுக்கு ஸ்டாக் ப்ரைஸ் வந்து போனால் போதும். ஆல்மோஸ்ட் இங்கேருந்து 28% ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து நம்மளால் பார்த்துருக்க முடியும். ஏன்னா அதே வந்து சேம் டைம் சொல்லணும்னா நம்மளோட டார்கெட்டை வந்து மெயின் டார்கெட்டை இங்கே அச்சீவ் பண்ணும்போது ஒரு நியர் அபவுட் வந்து ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா 79% இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்னுமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம ஸ்டாக்கை வந்து பை பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல இந்த ப்ரைஸ் ரேஞ்சுங்கிற ரேஞ்சிலேயே நம்ம பை பண்ணலாம் 74ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து 79ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம சேல் பண்ணலாம். இந்த ஸ்டாக்லேயுமே வரப்போகிற அப்கமிங் மந்தில் நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் வந்து பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே பார்க்கறதுக்காக அதிகமாகவே இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற லாஸ்ட் ஸ்டாக் HFCL limited தான். இந்த ஸ்டாக்துமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தா தெரியும் 91ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கேயுமே நம்ம சேட் பேட்டர்னில் போய் இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இதையுமே நல்லா கிளியராக பார்த்துடலாம். இங்கேயுமே பார்த்தா நல்லா தெரியும் ஆல் டைம் ஹைலேருந்து இந்த ஸ்டாக்குமே ஒரு நியர் அபவுட் வந்து 20% இங்கே கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இன்னுமுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த ஸ்டாக்குமே ஒரு நியர் அபவுட் வந்து ரெசிஸ்டன்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணிட்டு இப்பயுமே ரெசிஸ்டன்ட் லைனுக்கு ஓரளவுக்கு கீழே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் நம்ம இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த ரெசிஸ்டன்ட் லைன்லேருந்துமே நம்ம பை பண்ணணும். நியர் அபவுட் நம்மளோட ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் வந்து 91ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணலாம். அண்ட் சேம் டைம் ஒரு 49% இந்த ஸ்டாக்கையுமே நம்ம சேல் பண்ணலாம். சாரி, இங்கே கீழே பார்த்தீங்கன்னா 91ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணணும். அண்ட் சேம் டைம் இங்கே வந்து பை பண்ணுறது அண்ட் சேம் டைம் 49% நம்மளுக்கு ரிட்டர்ன் கிடச்சிச்சின்னா இங்கேயுமே நம்ம இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். HFCL ஸ்டாக்லேயுமே 49% வரப்போகிற அப்கமிங் மந்தில் ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே டெஃபினட்டாகவே இருக்குது. சொல்லியிருக்கிற எல்லா ஸ்டாக்லேயுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரினா தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா நான் எல்லா வீடியோலும் சொல்கிற மாதிரி தான் உங்களுடைய மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் ஒரே ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறாதீங்க. உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து ஜஸ்ட் 3% அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியான பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜி எல்லாமே நீங்களுமே லேர்ன் பண்ணி கற்றுக்கிறதுல இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் எல்லாமே இங்கேருந்துமே பார்க்கலாம். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்குமே டெய்லி வீடியோஸ் கொண்டு வரதுக்கு ரொம்ப அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும். சொல்லியிருக்கிற இந்த 5 பெஸ்ட்டான ஸ்டாக்ஸில் உங்களோட ஒப்பீனியன் என்ன, எந்த ஸ்டாக்கை நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்க, அதை comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த ஸ்டாக் பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.